செல்வி, செல்வி, செல்வி,
அம்மா.
செல்வி, மீனாட்சி, மீனாட்சி, என்னம்மா? சீக்கிரமா, குழந்தை பத்திரமா இருக்கு, போடி. அப்பா, என் வயத்துல பாலை வாத்தி அடிக்கண்ணு. என்னங்க ரொம்ப நல்லா இருக்குதுங்க. குழந்தை பக்கத்துல இருக்கிறது இல்லாத கூட தெரியாம இப்படி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே.
என்ன அஞ்சுகம், ஏன் அப்படி பதற?
இன்னும் கொஞ்ச நேரம் நான் பார்க்கலன்னா குழந்தை.
குழந்தையா? குழந்தைக்கு என்ன? என்னம்மா செல்வி?
பரண் மேல ஏறி தம்புராவை மீட்டிக்கிட்டு இருந்தா, கொஞ்சம் தவறி இருந்தா நான் பார்த்துட்டு கத்துறேன் கத்துறேன் உங்க காதுல விழுந்தாதானே. மீனாட்சி வந்து இறக்கி விட்டா. நீங்க தான் பக்தியில மூழ்கிட்டா மண்ணோடு மகனையும் சேர்த்து மிதிச்சாராமே கோரா கும்பர், அவர் போல ஆயிடுறீங்களே.
சக்கரதாரி கடைசியில அவனையும் கைவிடவில்லையே அஞ்சுகம்.
கடவுள் கைவிட மாட்டாருன்னு நாம கைவிட்டுட முடியுமா? பேசும் தெய்வம் இல்லையா குழந்தை, அதை கண்ணும் கருத்துமா கவனிக்கிறதே பக்தி தானே.
பெற்ற பாசத்தால் பேசுகிறாய் அஞ்சுகம், ஆனால் உண்மை எது தெரியுமா? அவன் அளித்த வாழ்வு அவனேதான் காப்பாற்றுகிறான்.
ஆமா, இப்ப உங்க பகவான் தானே ஓடி வந்து நம்ம செல்வியை காப்பாத்தினார்.
அதுல சந்தேகம் என்ன? பைத்தியக்காரி, பகவானே தான் காப்பாற்றிருக்கிறான். என்னம்மா செல்வி, அப்படித்தானே?
ஆமாம்பா.
பாரு, அவளுக்கு இருக்கிற ஞானம் கூட உனக்கு இல்லை.
நான் தான் அஞ்ஞானியாச்சே, அதை ஏன் அடிக்கடி குத்தலா சொல்லி காமிக்கிறீங்க?
என்னப்பா
நீ குஞ்சுக்க நான் ஏறிக்கிறேன்.
கொஞ்சிக்கிட்டா முதுகுல குதிரை ஏறியா? தம்பி, வேலைக்கார முதுகுல குதிரை ஏறுற காலம் மலையேறி போச்சு.
மலையேறி போச்சு, மலையேறி போச்சு, மலையேறி போச்சு, மலையேறி போச்சு, மலையேறி போச்சுப்பா.
என்னடா அது? என்ன மலையேறி போச்சு?
ஒண்ணும் இல்ல, சும்மா அந்த ஊர் செழிக்கிறதுக்காக இந்த ஒரு பஜனை கோஷ்டி கடவுளுக்கு பக்தி செலுத்துன்னு சொன்னேன்.
ஓஹோ ஓஹோ, பரவாயில்ல, நல்ல விஷயம் தான்.
அது இல்லப்பா.
என்ன?
அந்த பழனி மலையும் சொன்னேன். அதான் அதான்.
ஆமா, இது என்ன இது?
குதிரை.
அது தெரியுது. ஏது நீ வாங்கி கொடுத்தியா? எவ்வளவு கொடுத்தது?
பதினெட்டு ரூபாய்ங்க. சீப்பா இல்ல?
சீப்பு கண்ணாடி எல்லாம் இருக்கு. ரூபா பதினெட்டு கொண்டு போய் மரக்கட்டி ஆக்கிருக்கியே.
மரக்கட்டையா அது?
என்ன
இது கட்டை, அது கலை.
உன் தலை ரூபா பதினெட்டு முழுங்கிட்டு இருக்கு. இப்படியே போய்கிட்டு இருந்தா குடும்பம் என்ன கதி ஆகிறது?
ஒரு ஆசை, ஒரே ஒரு ஆசை.
சொல்லு அஞ்சுகம், சொல்லு.
என் செல்வி, என் செல்வி, எப்போது கிடைத்தால் என் நகைகளை எல்லாம் அவளுக்கு போடுங்கள். இதுதான் என் கடைசி ஆசை.
அப்படியே போடுகிறேன் அஞ்சுகம், நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு.
செல்வி, செல்வி, செல்வி.
அஞ்சுகம், அஞ்சுகம், ஐயோ அஞ்சுகம், அஞ்சுகம்.
கடல் போல வீடு இருக்க நீங்க வெளியே போகத்தான் வேண்டுமா ஐயா?
சங்கரம் பிள்ளை, கடல் போன்றதுதான் வீடு. ஆனால் அதில் வீசிய துன்ப அலைகள் என் செல்வியையும் அஞ்சுகத்தையும் அடித்துக் கொண்டு போய்விட்டது. அவர்கள் நடமாட்டத்தையும் சிரிப்பையும் பேச்சையும் கேட்டு பூரித்த என் நெஞ்சு எப்படி வெறி சென்றிருக்கும் இந்த வீட்டை பார்த்து மகிழ முடியும்? என் குழந்தையை நான் தேடத்தான் போகிறேன். கிடைத்தால் அவளோடு திரும்பி வருகிறேன். இல்லை, நானும் வரமாட்டேன். இந்தாரும் அதிகார பத்திரங்கள் பத்திரமா வைத்துக் கொள்ளும்.
இந்த பெரிய பொறுப்பை
ஏற்க தகுதியானவர் நீர்தான். அழாதையும், உம்மை நம்பித்தான் என் சொத்து பூராவையும் விட்டுச் செல்லுகிறேன். கடமையை செய்யும், அதிலேதான் களிப்பு இருக்கிறது.
அமிர்தம்மாவுக்கு ஏதாவது?
ஆ, வேண்டாம் வேண்டாம், நித்யானந்தம் கோவித்துக் கொள்ளுவார். அமிர்தத்துக்கு மட்டும் என் அன்பை சொல்லு.
சரி.
பாப்பா, உன் பேர் என்னம்மா?
யாரையா நீ? ஏன் என் குழந்தை தர்ற?
யாரா இருந்தா என்னம்மா, குழந்தைங்களை பார்த்தா எல்லாருக்கும் ஆசை தானே.
சரிதான் உடையா.
இருமா இரு. இந்தம்மா பாப்பா, இதை சாப்பிடு. செல்வி, ஈஸ்வரா, என் செல்வி எங்கே இருக்கிறாளோ, என்ன அவஸ்தைப்படுகிறாளோ. செல்வி.
என் கண்ணு பாப்பா, அம்மா இது உன் குழந்தையா?
இல்ல, ஊர் குழந்தை. சர்வ விடையா குழந்தைய.
என் செல்வி, செல்வி, என் செல்வி.
அது பேர் செல்வி இல்ல, செங்கமலம்.
செத்து பொறுமா. வா பாப்பா வா. ஆமா பாப்பா, உனக்கு இருமா கொஞ்சம் இருமா. உனக்கு மிட்டாய் வேணுமா, ரயில் வண்டு வேணுமா, எது வேணுமா?
ஐயோ
அம்மா இருமா.
யார் யாரு?
ஏய்யா குழந்தைய கொடுக்க மாட்டேங்கிறா? அண்ணா இவன் புள்ள பிடிக்கிறவன் போல இருக்கு.
இல்லையா? ஐயோ, இந்தம்மா உன் குழந்தை போகட்டும். அம்மா இது வச்சுக்கிட்டு குழந்தைக்கு ஏதாவது வாங்கி
அம்மா பெரியவர் ஆசையா குடுக்கறாரு, வாங்கிக்க வாங்கிக்கம்மா.
வாங்கிக்கோமா, பரவாயில்ல வச்சுக்கோ. சபாபதி நடராஜா, இதுவரை எனக்கு கொடுத்த தண்டனை போதாதா? இன்னுமா என்னை தண்டிக்கப் போகிறாய்? கண்ணுக்கு கண்டான என் செல்வியை என்னிடமிருந்து பிரித்து விட்டாய். என் மனைவியையும் அழைத்து சென்று விட்டாய். என்னை மட்டும் ஏனப்பா இன்னும் விட்டு வைத்திருக்கிறாய்? அப்பனே, என் செல்வியை என்னிடம் சேர்த்து வைக்க மாட்டாயா? என் ஆசையை பூர்த்தி செய்ய மாட்டாயா? செல்வி, செல்வி.
ஏய் கந்தா, முனியா, முருகா, எல்லாரும் வாங்கடா. என் பிள்ளைகளா எல்லாரும் முடியாங்க முடியாங்க.
என்ன மாச்சு? என்ன என்ன என்னமாச்சு?
என்ன
ஏய், இந்த குகைக்குள்ள ஒரு பெரிய மனுஷன் போயிருக்காண்டா. ஆனா பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்கு. எப்படியும் உள்ள உள்ள பாம்பு ரெண்டும் அந்த ஆசாமியை போட்டு தள்ளிருப்பா.
இங்க எங்கேயாவது ஒரு கிராமம்.
ஆமாங்க, கூப்பிடு தூரத்துல இருக்கு.
உன் பேர் என்னப்பா?
என் பேரு மாசிங்க. ஐயா எந்த ஊருங்க?
நான் ஒரு நாடோடி அப்பா. இந்த மண்டபம்
தில்லையாடி மடம்னு பேருங்க. இங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த பூசாரி செத்து போய் பத்து வருஷம் ஆச்சுங்க. ஆனா இங்க ரெண்டு பாம்பு இருக்குங்க, தெய்வ பாம்பு. அது என்னடானா இந்த ஊரு ஜனங்களை எல்லாம் யாரையும் உள்ள வர விடாமலும் வெளியே போக விடாமலும் ஒரே சீரா சீறிக்கிட்டு இருக்குங்க. நீங்க எப்படியோ தப்பிச்சு வந்துட்டீங்க. நீங்க பெரிய மந்திரவாதியா இருப்பீங்களோ?
மந்திரவாதியும் இல்லை தந்திரவாதியும் இல்லைப்பா. நான் இங்க வந்ததுமே எனக்கு மனசாந்தி ஏற்பட்டிருக்கு. அதனால இங்கேயே ஒரு குடிசை போட்டுக்கொண்டு தங்கி இருக்க போறேன். நீங்க எல்லாம் மனசு வச்சா இதை ஒரு பெரிய குகை கோவிலாக்கி விடலாம்.
அதெல்லாம் எங்கெங்க நடக்க போகுது?
நடக்காமல் என்னப்பா, அவன் அருள் இருந்தால் எல்லாம் நடக்கும்.
பார்க்கலாம். அப்ப வர்றேங்க, வாங்கடா போலாம்.